அன்பு மனம் ஆசை முகம் இதம் தந்த இனிய சுகம் அள்ளித்தரும் வள்ளல் குணம் அழியா புகழ் சரிதம். அன்பு மனம் ஆசை முகம் இதம் தந்த இனிய சுகம் அள்ளித்தரும் வள்ளல் குணம் அழியா புகழ் சரிதம். தமிழ் கொண்ட தவமோ திரைக்கலை வரமோ புகழ் கொண்ட சரித்திரமே பெருந்தன்மையாகும் பொன்மனச் செம்மல் தனித்துவ கலைத்துவமே தனித்துவ கலைத்துவமே. எளியவர்க்கிறங்கும் எழில் மனம் தகைந்த ஏற்றத்தின் புகழ்களமே. மனங்கவர் மனிதம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் பெருவரமே. அன்பு மனம் ஆசை முகம் இதம் தந்த இனிய சுகம் அள்ளித்தரும் வள்ளல் குணம் அழியா புகழ் சரிதம். மகிழ்வித்து மகிழும் மென் மனம் கொண்ட தளிர் மன சீர்மையன்றோ அறவழியாளும் ஆளுமை தந்த அற்புத தலைவரன்றோ அற்புத தலைவரன்றோ. நெஞ்சினில் நீங்கா நினைவினில் திகழும் கொள்கை கனியமுதே உயர் கொள்கைகள் மாறாதிடம் கொண்ட திறனே எம்ஜிஆர் சரித்திரமே. அன்பு மனம் ஆசை முகம் இதம் தந்த இனிய சுகம் அள்ளித்தரும் வள்ளல் குணம் அழியா புகழ் சரிதம்.